வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. ஆயிரம் பேர் ஒரே திசையில போறப்போ திரும்பி நின்னு ஏன்னு கேக்குற ஒரு தைரியம் இருக்கே, அதுக்கு பேரு திமிருன்னு ஊர்ல சொல்லுவாங்க. ஆனா அது சாதாரண திமிரு இல்ல, அது தனி திமிர். நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகம் எப்பவுமே நம்மள ஒரு கூட்டத்தோட சேர்த்து நிறுத்த தான் பாக்கும். எல்லாரும் இப்படிதான் இருக்காங்க, நீயும் இரு, எல்லாரும் இதை தான் நம்புறாங்க, நீயும் நம்புன்னு நம்ம காதுல சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா வரலாறு நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? உலகத்தையே மாத்தின பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் ஒரு கூட்டத்தால ஆரம்பிக்கப்படல, அது தனிச்சு நின்ன ஒரே ஒரு ஆளோட கோபத்திலிருந்து ஆரம்பிச்சது. மகாகவி பாரதி சொன்னா ரௌத்திரம் பழகுன்னு. ஆனா சின்ன வயசுல இருந்து நமக்கு கோபப்படாத, கோபம் பாவம்னு தானே சொல்லி கொடுத்திருக்காங்க. இங்கதான் அசல் விஷயமே இருக்கு. பாரதி சொன்னது அடுத்தவ மேல காட்டுற கோபம் இல்ல, அநியாயத்தை பார்த்து வர்ற ஆக்ரோஷம். அது ஒரு தனி மனுஷனுக்குள்ள கொங்குறப்போ அது ஒரு சரித்திரத்தையே மாத்தி எழுதுற பவர். அதனாலதான் அவன் சொன்னா தனித்திரு, அதுவே உன் தனி திமிர், raudhram pazhagu. வாங்க இன்னைக்கு நாம அப்படி தனிச்சு நின்னு தன்னோட ரௌத்திரத்தால இந்த உலகத்துல தடம் பதிச்ச சில பேரோட கதைக்குள்ள பயணம் பண்ணலாம். பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி சோழ தேசம் ஒரு சின்ன பையன் கால்ல விலங்கு மாட்டி ஒரு இருட்டு ஜெயிலுக்குள்ள அடைக்கப்பட்டு கிடக்கான். அவன் தான் இளவரசன் கரிகாலன். அவனோட அப்பா செத்து போனதும் சொந்தக்காரங்களே அவனை கொல்ல பார்த்து ஜெயில தள்ளிட்டாங்க. அந்த சின்ன வயசுல அந்த இருட்டுக்குள்ள அவன் தனியா தான் இருந்தான். சுத்தி பேசுறதுக்கு கூட ஆள் இல்ல. அவன் மனசுல என்ன ஓடி இருக்கும்? பயமா, விரதியா? இல்ல, ரௌத்திரம். அவனை கொல்லுறதுக்காக அவன் இருந்த ஜெயிலுக்கு எதிரிங்க தீ வச்சாங்க. அந்த நெருப்புல இருந்து தப்பிக்கிறப்போ அவனோட கால் கருகி போச்சு. ஆனா அந்த நெருப்பு அவனோட காலை மட்டும்தான் சுட்டுச்சு. அவனோட மனசுல இருந்த ரௌத்திர நெருப்ப அது இன்னும் அதிகமாக்கிடுச்சு. வெளிய வந்தவன் சாதாரண கரிகாலனா வரல, கரிகாலனா வந்தான். கால் கருகியவன். ஆனா அவன் எடுத்து வச்ச ஒவ்வொரு அடியும் எதிரிகளோட நெஞ்சில இடியா இறங்குச்சு. தனி ஒரு ஆளா படைகளை திரட்டுனா. தனக்கு துரோகம் செஞ்சவங்கள ஒவ்வொரு தரா தேடி பிடிச்சு தும்சம் பண்ணான். வெண்ணின்னு ஒரு சின்ன இடத்துல சேர பாண்டிய ராஜாக்கள் உட்பட பதினோரு சின்ன ராஜாக்களை ஒட்டுமொத்தமா ஒத ஆளா நின்னு ஜெயிச்சான். யோசிச்சு பாருங்க, ஒருத்தனோட கோபம் ஒரு தேசத்தோட தலையெழுத்தையே மாத்திருக்கு. அவனோட ரௌத்திரம் அழிவோட நிக்கல, ஆக்கத்துக்கும் யூஸ் ஆச்சு. காவிரியோட குறுக்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த டெக்னாலஜியும் இல்லாத காலத்துல கல்லணைய கட்டுனானே, அது அவனோட தனித்திமிரோட உச்சம். யாராலையும் முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்த என்னால முடியும்னு செஞ்சு காட்டுனா அந்த திமிர். அதுக்கு ஆதாரம் அந்த தனி ஜெயில்ல அவன் பழகிய ரௌத்திரம் தான். ஒரு நிமிஷம், இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில உன்னால இது முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு காட்டியிருக்கீங்களா? அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கு அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கலாம். சரி, வாங்க கதைக்குள்ள திரும்ப போகலாம். சரி, ஒரு ராஜாவோட ரௌத்திரத்தை பார்த்தோம். இப்போ ஒரு கவிஞனோட ரௌத்திரத்தை பார்க்கலாமா? இருபதாம் நூற்றாண்டு இந்தியா பிரிட்டிஷ்காரன் கிட்ட அடிமையா கிடக்கு. அவனுக்கு எதிரா பேசவே எல்லாரும் பயப்படுற காலம். அப்போ எட்டயபுரத்துல இருந்து ஒருத்தன் முண்டாசு கட்டிக்கிட்டு கிளம்புறான். மீசைய முறுக்கிக்கிட்டு அவன் எழுதின ஒவ்வொரு வரியும் பீரங்கி குண்டு மாதிரி பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை தாக்குச்சு. அவன்தான் சுப்பிரமணிய பாரதி. அவனும் தனிச்சுதான் நின்னான். ஜாதி வெறிக்கு எதிரா தனியா நின்னு கத்தனான். பொண்ணுங்களை அடிமையா வச்சிருக்கிறத பார்த்து தனியா நின்னு கோபப்பட்டான். அவனோட கோபம் கத்திய தூக்கல, துப்பாக்கிய தூக்கல, அது பேனாவை தூக்குச்ச. அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லைன்னு அவன் பாடுனப்போ அது வெறும் பாடு இல்ல, அது ஒரு மந்திரம். கோடிக்கணக்கான இந்தியர்களுக்குள்ள தூங்கிட்டு இருந்த வீரத்தை தட்டி எழுப்பின மந்திரம். பாண்டிச்சேரியில அகதியா சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்த போதும் அவனோட ரௌத்திரம் குறையவே இல்ல. அவன் பட்டினி கிடந்தான், ஆனா அவனோட கவிதைகள் பட்டினி கிடக்கல. அது சுதந்திர போராட்டத்துக்கு பெரிய விருந்தா இருந்துச்சு. பாரதியோட தனித்திமிர் என்ன தெரியுமா? என் பாட்டு இந்த சமூகத்தை மாத்தும்னு அவன் முழுசா நம்புனான். அந்த நம்பிக்கை தான் அவனை எல்லா கஷ்டத்திலையும் தனிச்சு நிக்க வச்சது. அவனோட ரௌத்திரம் இன்னைக்கும் அநியாயத்தை பாக்குற ஒவ்வொருத்த மனசுலயும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. சரி, போர் புரட்சின்னு மட்டுமே இந்த ரௌத்திரம் யூஸ் ஆகுமா? அறிவியல்ல இதுக்கு இடம் இல்லையா? இருக்கு. அங்கேயும் ஒருத்தர் தனிச்சு நின்னு போராடினார். அவர் பேரு சந்திரசேகர வெங்கட ராமன், நம்ம சர் சி வி ராமன். ஒரு கப்பல்ல போயிட்டு இருக்கும் போது கடல் ஏன் நீல கலர்ல இருக்குன்னு அவருக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு. அது வரைக்கும் வானத்தோட நிழல் தான் காரணம்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் அதை ஏத்துக்கல. இல்ல, இதுல வேற ஏதோ மேட்டர் இருக்குன்னு அவருக்குள்ள ஒரு ரௌத்திரம் பொங்குச்சு. இந்தியால அந்த காலத்துல பெரிய லேப் வசதி எல்லாம் கிடையாது. வெறும் இருநூறு ரூபாய் செலவுல சின்ன சின்ன கருவிகளை வச்சு அவர் தன்னோட ஆராய்ச்சியை ஆரம்பிச்சார். உலகத்துல இருந்த பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் அவரை கிண்டல் பண்ணாங்க. ஆனா அவர் தனிச்சு நின்னு போராடினார். பல வருஷ போராட்டத்துக்கு பிறகு அவர் உண்மையை கண்டுபிடிச்சார். லைட் ஒரு பொருள் மேல பட்டு சிதறப்போ அதோட வேவ் லென்த்ல மாற்றம் ஏற்படுது. அதனாலதான் கடல் நீல கலர்ல தெரியுது. இந்த விளைவுக்கு ராமன் எஃபெக்ட்னு பேர் வச்சாங்க. இந்த ஒரு கண்டுபிடிப்புக்காக ஆசியாவிலேயே மொத முறையா சயின்ஸுக்கான நோபல் பரிசை வாங்கினார். அவரோட தனி திமிர், உலகம் சொல்றத நான் ஏன் ஏத்துக்கணும், நான் என் கண்ணால பாக்குறத தான் நம்புவேங்கிற அந்த மன உறுதி. அவரோட ரௌத்திரம் அறியாமைக்கு எதிரா அவர் நடத்தின அறிவார்ந்த போர். ராஜா, கவிஞன், விஞ்ஞானின்னு இவங்க மட்டும்தான் தனிச்சு நின்னாங்களா? இல்ல. ஒரு தேசத்தின் தந்தை ஒரு சாதாரண குச்சியையும் ஒரு கைப்பிடி உப்பையும் வச்சு உலகத்தோட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே ஆட்டு படைச்ச கதை தெரியுமா? நெல்சன் மண்டேலா நிறவெறிக்கு எதிரா போராடுனதுக்காக இருபத்தி ஏழு வருஷம், யோசிச்சு பாருங்க, இருபத்தி ஏழு வருஷம் ஒரு சின்ன தீவுல இருந்த ஜெயிலுக்குள்ள தனிமையில வாழ்ந்தார். ஒரு தலைமுறைய அவரோட முகத்தை மறந்து போச்சு. ஆனா அந்த ஜெயிலுக்குள்ள அவரோட ரௌத்திரம் இன்னும் ஷார்ப்பாச்சு. அவனோட கோபம் வன்முறையா மாறல, அது அகிம்சையா உறுதியா மாறுச்சு. அவரோட தனிச்சு இருந்த அந்த இருபத்தி ஏழு வருஷம் தான் தென்னாப்பிரிக்காவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதுக்கான பேஸ்மெண்ட போட்டுச்சு. அவர் வெளியே வர்றப்போ ஒரு பழி வாங்குற ஆளா வரல, ஒரு சமாதான தூதுவரா வந்தார். அவரோட தனி திமிர், என்ன நீ ஜெயில்ல அடைக்கலாம், ஆனா என் கொள்கைகளை உன்னால ஜெயில்ல அடைக்க முடியாதுன்னு எதிரிக்கு உணர்த்தினது. இன்னைக்கு நாம வாழ்ற இந்த உலகத்தை பாருங்க. சோசியல் மீடியால ஒருத்தர் ஒரு கருத்தை சொன்னா ஆயிரம் பேர் அதையே ஃபாலோ பண்றோம். எது ட்ரெண்டிங்ல இருக்கோ அதுதான் சரின்னு நினைக்கிறோம். நாம யோசிக்கிறதையே நிறுத்திட்டோம். நாம தனிச்சு இருக்கவே பயப்படுறோம். ஆனா இந்த நிமிஷம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க கொஞ்சம் யோசிங்க. உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கா? தப்புன்னு தெரிஞ்சா ஆயிரம் பேர் செஞ்சாலும் அதை எதிர்த்து நிக்கிற தைரியம் இருக்கா? உங்களுக்குள்ள ஒரு ரௌத்திரம் இருக்கா? தனித்திருனா வீட்டை விட்டு ஓடி போறதில்ல, சொந்த பந்தத்தை விட்டு விலகி இருக்கிறது இல்ல. ஆயிரம் பேர் மத்தியில நின்னுக்கிட்டே உங்களுக்குன்னு ஒரு சிந்தனை, உங்களுக்குன்னு ஒரு பாதை, உங்களுக்குன்னு ஒரு கொள்கையோட இருக்கிறது. ரௌத்திரம்னா கையில கிடைக்கிறதையெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறது இல்ல, அடுத்தவங்க மேல வன்முறையை காட்டுறது இல்ல. உங்களுக்கு நடக்கிற அநியாயமா இருந்தாலும் சரி, உங்க கண் முன்னாடி இன்னொருத்தருக்கு நடக்கிற அநியாயமா இருந்தாலும் சரி, அதுக்கு எதிரா உங்களோட குரலை உயர்த்துவது. அது ஒரு ட்வீட்டா இருக்கலாம், ஒரு பிளாகா இருக்கலாம், ஒரு ஓவியமா இருக்கலாம், இல்ல ஒரு நேரடியான தட்டி கேட்கிற செயலா இருக்கலாம். கரிகாலன் மாதிரி, பாரதி மாதிரி, ராமன் மாதிரி நாம சரித்திரத்தையே மாத்த முடியாம போகலாம். ஆனா நமக்கு நடக்கிற அநீதியை தட்டி கேட்கிறப்போ நாம நம்ம வாழ்க்கையோட சரித்திரத்தை மாத்தி எழுதுறோம். இந்த உலகம் எப்பவுமே உங்களை ஒரு ஆடு மந்தையில ஒரு ஆடா இருக்கதான் சொல்லும். ஆனா நீங்க ஒரு சிங்கமா தனிச்சு நிக்க முடிவு பண்ணுங்க. உங்களுக்கான பாதையை நீங்களே உருவாக்குங்க. அந்த பாதையில வர்ற தடைகளை பார்த்து கோபப்படுங்க. ஆனா அந்த கோபத்தை அந்த பாதையை இன்னும் உறுதியா செதுக்கிறதுக்கான சக்தியா மாத்துங்க. ஏன்னா தனிமை தான் உங்களை நீங்களே யாருன்னு உணர வைக்கும். அந்த உணர்வு தான் உங்களுக்கு ஒரு தனி திமிரை கொடுக்கும். அந்த திமிரு தான் உங்க ரௌத்திரத்துக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். தனித்திரு, அதுவே உன் தனித்திமிர். raudhram pazhagu. இந்த வீடியோவை பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தனிச்சு நின்னு ஜெயிச்சவங்களோட கதையையும் எங்க கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் முக்கியமா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நாங்க போடுற இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோல சந்திப்போம்.